கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பரிசுத்த தேவனை பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொள்வதற்கு பரிசுத்த ஸ்தலத்துக்கு கடந்து செல்கிற பரிசுத்தவான்களே, உங்களுக்கு அனைவருக்கும் நேசர் இயேசுவின் என் நாமத்தினாலே என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையிலே ஒரு கண்டித்து எச்சரிக்கிறதான ஒரு செய்தி என்னவென்றால், நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம், நாம் எதற்காக போய் கொண்டிருக்கிறோம், தேவனுடைய சமூகத்துக்கு போகிற நோக்கம் என்ன, நம் நோக்கம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இங்கே தேவன் நமக்கு எச்சரித்து உணர்த்துகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். மேலும் மனுபுத்திரனே, உன் ஜனத்தின் புத்திரர் சுவர் ஓரங்களிலும் வீட்டு வாசல்களிலும் உன்னை குறித்து பேசி கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தை என்னவென்று கேட்போம் வாருங்கள் என்று ஒருவரோடும் ஒருவர் சகோதரனோடு சகோதரனும் சொல்லி ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி உங்களிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல் உட்கார்ந்து உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. அவர்கள் தங்கள் வாயினால் இன்பமாய் பேசுகிறார்கள், அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது. அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது. இது எந்த நாளில்னா, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனை தொழுது கொள்வதற்கு ஆலயத்துக்கு போகிற அந்த நாளிலே நம் இருதயம் பொருளாசையை பின்பற்றி செல்லுகிறது.
முப்பதாவது வருஷத்துல பேசுகிறார் பாருங்க. மேலும் மனுபுத்திரனே, உன் ஜனத்தின் புத்திரர் சோறு ஓரங்களின் வீட்டு வாசல்களில் உன்னை குறித்து பேசி. இன்னைக்கு ஊழியக்காரர் நமக்கு என்ன செய்து கொடுக்காரோ தெரியல, நேரம் ஆயிட்டு வாங்க போவோம். ஆனால் திருவருவில் இருக்கவங்க, சந்தில் நிற்காங்க, வீட்டு வாசல் இருக்கவங்கெல்லாம், அண்ணைய வா, அக்கா வா, மாமா வா, மச்சான் வா. இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன வருது, என்ன பேசுகிறான்னு கேட்போம். அன்னைக்கு புறப்படுதாங்க. அது எப்படி புறப்படுதாங்க? அவரவர்களின் வழ கூடி வருகிற வழக்கத்தின்படி. முப்பத்தி ஓராம் வசனத்தை பாருங்க. ஜனங்கள் கூடி வருகிற வழ வழக்கத்தின்படி உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக உட்கார்ந்து உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. இது எந்த நாளில் நடக்கு? இன்னைக்கு நடக்கிற இந்த பரிசுத்த நாளிலே பரிசுத்த அலங்காரத்தின் தொழுகொள்ளருக்கு பலிபீடத்துக்கு வருகிற அவருடைய ஜனங்கள் கர்த்தருமாய் புறப்பட்டு தேவனுடைய வார்த்தையை என்ன நமக்கு வருகிறது அதை கேட்பதற்கு புறப்பட்டு அதை கேட்போம் பாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் சகோதரனோடும் சகோதரனும் சொல்லி ஞாயிற்றுக்கிழமை அது வழக்கமாக ஆகிப்போச்சு. பரிசுத்த வையும் நாளை நாம் ஆலயத்துக்கு போகணும், பாடணும், துதிக்கணும், தொழுது கொள்ளணும். ஐயர் வாயிலிருந்து, ஊழியக்காரர் வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது, நமக்கு அவங்க வாயிலிருந்து என்ன வார்த்தை வருதுன்னு கேட்க போறீங்க. அங்கே போய் என் ஜனங்கள் போல் உட்கார்ந்து கொண்டு இதை தேவன் சொல்லுறார், இவங்க என் சொந்த ஜனங்கள் போல் எதனால் சிருஷ்டிக்கப்பட்ட அப்பான்னு கூப்பிடுறதுக்கு உரிமை உள்ள என் சொந்த ஜனங்கள் போல் எனக்கு முன்பாக உட்கார்ந்து நீங்கள் பேசுவதை கேட்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. அவர்கள் தங்கள் வாயினால் இன்பமாய் பேசுகிறார்கள்.
ரெபெக்காளை பார்த்து உன்னை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் அன்னு ஊழியக்காரங்க பிரசங்கம் பண்ணோடனே, ஆஹா நம்மளை தேவன் எப்படி ஆசீர்வதிப்பார் பாருங்கன்னு இன்பமாய் பேசுகிறார்கள். துஷ்டன் துன்மார்க்கனும் வாசல வராமல் அடைச்சி போட்டுருவான்னு தேவன் சொல்லியிருக்காரு. அண்ட் இன்பமாக பேசுகிறார்கள். ஆராதனை பாடல்கள் எல்லாம் சபையில் ரொம்ப ரம்யமாக நடக்கு. பிரசங்கமும் ரெபெக்காளையை நீ ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ வானத்தின் நட்சத்திரங்களைப் போல் கடற்கரை மணலைப் போல் பலுகப் பெறுவாய், நீ துஷ்டன் துன்மார்க்கருடைய உனக்கு எதிராக வரை வாசல்களை அடைத்து கொள்வாய் என்று பேசக்கூடிய இந்த இதை கேட்கிற ஜனங்கள் இன்பமாக பேசுகிறார்கள். இதை கேட்கக்கூடிய ஜனங்கள் இதை கேட்டுட்டு வெளியே போன உடனே உலகத்துக்குள்ள ஐஸ்வர்யத்தை நம்பி போய் விடுகிறார்கள். இது காரணம், இந்த பலிபீடத்திலே நின்று போதிக்கிற இந்த ஊழியர்கள் கண்டித்து பேசுவது கிடையாது, எச்சரித்து பேசுவது கிடையாது. தேவனுடைய சமூகத்தில் பயத்தோடு நடுக்கத்தோடு அவருக்கு முன்பாக கடந்து சென்ற வார்த்தைகள் படி நின்று அடங்கள். இவங்க கண்டி கண்டித்து பேசினா இவங்க வருமானம் போச்சு, ஆத்துமாக்கள் வராது. அப்போ இவங்க இவங்களுக்கு தக்க இவர்களுடைய வருமானத்துக்கு தக்க ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். நான் இவங்களுக்கு சொல்லவே இல்லைப்பா, அவங்க சுயமாட்டு சுய வார்த்தையை உங்ககிட்ட வந்து பேசுறது தான். நான் அவங்ககிட்ட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் நான் சொல்லவே இல்லை. ஏன்னா என் சு வார்த்தைகள் படிக்க மாட்டாங்க, என் சத்தத்துக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. இவனுடைய எண்ணம் பணம் பணம் பணம். ஊழியக்காரனுடைய காரியமும் அப்படித்தான் இருக்கு, ஜனங்களுடைய காரியமும் அப்படித்தான் இருக்கு. இவங்க ஏ பணம் நமக்கு வேண்டாம், அது தேவன் பார்த்து கொள்வார், அவர் சார்ந்து வாழ்வோம் என்று இவங்க போதித்தால் இவங்க அப்படி வாழ்ந்தார். ஜனங்கள் ஐயரே அப்படி ஊழியக்காரரே அப்படி வாழ்ந்தார். நம்மளும் அவரோட போவோம்னா அவரோட சேர்ந்து போனால் காரியம் சந்தோஷ சமாதானம்.
மூப்பர்கள் பேசுகிறார்கள். மூப்பர்கள் பரலோக ராஜ்யத்தில் நித்திய ராஜ்யத்தில் இதோ வெள்ளுடை தரித்தவர்களால் நிற்கிற இவர்கள் யார்? வெளிப்படுத்தின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்தில் இருக்கு. வெள்ளுடை தரித்தவர்களால் நிற்கிற இவர்கள் யார்? அப்போ தூதன் சொல்றாரு, ஆண்டவரே உமக்கு தெரியுமே? அப்போதான் இவர்கள் உத்தரவுங்களின் மத்தியில் ஆட்டுக்குட்டியானவர் இரத்தத்தினால் தோய்க்கப்பட்டவர்கள். இதை நீங்கள் அந்த ஜனங்களுக்கு ஆட்டு வாசல் பிரவேசிக்க வேண்டுமானால் இடுக்கமான வாசல், பாடுகளை சகிக்கிறவனே பாக்கியவான். அநேக உத்தரவுகள் உண்டு தேவனுடைய சமூகத்திலே, அநேக பாடுகள் உண்டு. உங்களை நிந்திப்பார்கள், அடிப்பார்கள், கொட்டுவார்கள், காரி உமிழ்வார்கள், முள்முடிய தலையிலேயே சூட்டுவார்கள், சவைக்கினால் அடித்து வாரினால் அடித்து துன்புறுத்துவார்கள். இவ்வளவு காரியங்கள் இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் இல்லை, உங்களை ஆயிரம் மடங்காக ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு எந்த கஷ்டம் வராது, எந்த துன்பமும் வராது. இதெல்லாம் பிசாசு இந்த பிசாசு கொண்டு வராது. இப்படி போதிக்கிறனால இவங்க ஐஸ்வர்யத்தை நாடி போய்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கும் பலிபீடத்தில் நிற்கிற ஊழியக்காரங்களுக்கும் ஐஸ்வர்யம் வேணும், ஜனங்களுக்கு ஐஸ்வர்யம் வேணும். இவங்களுடைய முடிவு என்ன ஆகும்? உங்களை தேவன் எதற்காக அழைத்தார்? அழைத்த நோக்கம் என்ன? ஒரு கல்யாணத்தில் நான் போயிருக்கேன். அப்போ அந்த மணமகனுக்கும் மணமகளுக்கும் அந்த ஊழியக்காரர் கொஞ்சம் கண்டித்து எச்சரித்து அவங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பார் நான் நினைச்சேன். இது வரைக்கும் நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்களோ இனிமேல் தேவனுக்கு முன்பாக கணவன் மனைவியாக ஆகியாச்சு தேவனுடைய சமூகத்தில் காலையிலும் மாலையிலும் தேவனை தொழுது கொள்ளுங்கள். அவருடைய கட்டளை கற்பனையும் பயந்து நடுங்குங்கள். உங்கள் சந்ததி சந்தான தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்படி சொல்லுவார், கொஞ்சம் எச்சரித்து கடிந்து பேசுவார்னு நாம் பார்த்தா, நீங்கள் காணிக்கை கொடுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்படி ஒரு ஊழியக்காரன் எங்கே போய் கண்டுபிடிக்க?
அப்போ இவங்க இவங்களுக்கு தேவையா ஐஸ்வர்யம். அந்த ஜனங்களும் ஐஸ்வர்யத்தை நாடி போகிறாங்க. இவங்க தேவனை நாடி வா சொன்னால் அவங்க தேவனை நாடி வருவாங்க, ஐஸ்வர்யத்தை நாடி போக மாட்டாங்க. வார்த்தைக்கு முன்னால் வா, கட்டளை கற்பனைக்கு முன்னால் வா, முழங்கால் முடங்கிறதுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டா சத்தியத்தை இவர்களுக்கு போதித்தால் அவங்கள அதுக்கு வருவாங்க. இவங்க அதையே பேச மாட்டேங்கிறாங்க. கண்டிச்சு பேசக்கூடிய சத்தியமே இவங்ககிட்ட கிடையாது. இவங்களுடைய நோக்கம் இவங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு இந்த ஜனங்களை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதனால அவங்களும் வழிபடத்துக்கு வராங்க, பாடுறாங்க, துதிக்காங்க. ஆலய வழிபாடு முடித்தா ஐஸ்வர்யத்தின் உலகத்தை நோக்கி போய் அதனுடைய முடிவு அதை சொல்லாண்டாமா? நீ பணம் எல்லாவற்றுக்கும் கூடிய விஷமான வேறு அதை நாடி போகாத, தேவனுடைய சமூகத்தை நாடி வாருங்கள்னு நின்று ஊழியக்காரங்க கண்டித்து பேசினாண்டாம். அதை பேச மாட்டேங்கிறே. இவங்க கண்டித்து தேவனுக்கும் முன்பாக நிறுத்தி கொண்டு போய் அவளை நிறுத்தினார். கட்டளை கற்பனை அவர்களுக்கு எச்சரித்து போதித்தால் இவங்க என்ன பேசுகிறான்னு கேட்கத்தானே அங்கே போய் இடத்துக்கு போகிறாங்க. இன்னைக்கு தேவனுடைய மனுஷன் வாயிலிருந்தே என்னென்ன நமக்கு வெளிப்படுதுன்னு கேட்க அங்கே வந்து எந்த அணுங்கள் போல் உட்கார்ந்துருக்காங்க, உனக்கு முன்னால் உட்கார்ந்துருக்காங்க, உன்னை நம்பியே ஓம்னால வந்து உட்கார்ந்துருக்காங்க. நீ என்ன பண்ணுத? அவங்க வழிதோடி போகிறதுக்கு எச்சரிப்பில்லை, கண்டித்து உணர்த்துகிற பிரசங்கம் இல்லை. ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார்? இங்கே சொல்ல தர்மத்திங்களாக வெளிப்படுத்தினார் இல்லை. இவர்கள் உபத்திரவங்களும் கண்ணீரிலும் கவலையிலும் துக்கத்திலும் நிர்வாணத்திலும் மழையிலும் வெயிலும் நனைந்து ஆட்டுக்குட்டியானவர்கள் இரத்தத்தினால் தோய்க்கப்பட்டவர்கள். அவங்க நேசர் பரிசுத்தர் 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 என்ற பரிசுத்தங்களோடு இருந்து பரலோக ராஜ்யமாக தேர ராஜ்யத்திலே மகிழ்ந்து கழிவுகளோடு ஆயிருக்கிறார்கள். இவர்களுடைய முடிவு என்ன? இவர்களை வழி நடத்துகிற ஆத்மா ஊழியர்களுடைய நிலைமை என்ன? இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே என் சொந்தமே, உங்கள் மேற்கொண்ட அன்பின் நிமித்தமே கொஞ்சம் கடினமான வார்த்தைகள், ஆனால் என் சொந்தமான வார்த்தை கிடையாது. தேவன் நம் கரங்களிலே கொடுத்திருக்கின்ற இந்த வார்த்தையை வெளிப்படுகிற அடிமைக்கு இதுதான், உங்களுக்கு இதுதான். நான் விலகி போனாலும் நானும் தப்ப முடியாது, நீங்களும் விலகி போனால் நீங்களும் தப்ப முடியாது. அழைத்த நோக்கம் என்னவென்று அறிந்து கொண்டு அதற்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். உங்களுக்கு எது வேண்டும்? நித்திய ராஜ்யம் வேண்டுமா? ஆட்டுக்குட்டியானோர் ரத்தத்தினால் தோய்க்கப்பட்டு அந்த நித்திய ராஜ்யம் வேண்டுமா? அழுகையும் பற்கடிப்பும் ஆகிய அந்த அக்னி கடல் வேண்டுமா? அதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். எனக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை உங்கள் மத்தியில் கொடுத்தாச்சு. நான் தேவனுக்கு முன்பாக என் சுயமாக பேசினான்னு அவருக்கு கடன் கொடுக்கணும். நீங்களும் உங்கள் சுயமான வாழ்க்கை வாழ்ந்தால் நியாயத்தினால் நீங்களும் அவருக்கு கடன் கொடுக்கணும். நம்ம ரெண்டு பேரும் ஒரே தகப்பனுடைய பிள்ளையாகி இருக்கிறபடினா நியாயத்தீர்ப்பு நாளிலே அவர் வலது பாரிசத்திலே நிற்பதற்கு எச்சரிக்கையாக நடந்து கொள்வோம். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.